வணக்கம் நண்பர்களே, நான் பண்டைய வரலாற்றிலிருந்து புதிய கதைகளை சொல்லுகிறேன். இப்போ அனைத்து உலக மதங்களும் முன்னொரு நாளில் உலகளாவிய வெள்ளம் ஒன்று ஏற்பட்டு மனித குலம் முழுவதையும் அழித்து விட்டது என்பதை ஒப்புக்கொள்கின்றன. பைபிள் அதை நோவாவின் வெள்ளம் என்று அழைக்கிறது. இது மனுவின் பெருவெள்ளம் என்று இந்தியர்கள் கூறுகிறார்கள். ஆனால் இதில் ஒரு குறைபாடு என்னவென்றால், அது எப்போது நடந்தது என்பதை அவர்களின் வேதங்களையும் புராணங்களையும் படிப்பதன் மூலம் அவர்களால் ஒருபோதும் அறிய முடியாது. வேதங்கள், புராணங்களின் நிகழ்வுகள் மற்றும் அதன் கதாபாத்திரங்களை பற்றி என்னை விட அதிகமாக அறிந்துள்ள சிலரை நான் அறிவேன். அவர்கள் புத்தகங்கள் எழுதுகிறார்கள், கதா காலட்சேபங்கள் செய்கிறார்கள். ஆனால் அந்த சம்பவங்கள் எந்த காலகட்டத்தில் நிகழ்ந்தன என்பது அவர்களுக்கு தெரியாது. இருப்பினும் அவர்கள் அந்த சம்பவங்களின் சுற்றுச்சூழல்களை அறிந்து கொள்ள வேண்டுமானால் அவர்கள் பைபிளை படிக்க வேண்டும். ஏனென்றால் பைபிள் மட்டுமே ஆதாம் முதல் இயேசு வரையிலான மக்களின் பிரிக்கப்படாத வம்சாவளியை கொண்டுள்ளது. பைபிள் வம்சாவளி அட்டவணையின்படி மனுவின் மகாஜல பிரளயம் கிமு மூவாயிரத்தி இருநூற்று தொன்னூற்றி எட்டாம் ஆண்டில் நிகழ்ந்தது. இந்த தேதியை ஒரு குறிப்பு புள்ளியாக வைத்துக்கொண்டு மகாபாரத போர் போன்ற இந்திய நிகழ்வுகளையும் நாம் அறிந்து கொள்ளலாம். ஆனால் இந்துக்கள் பைபிளை படிக்க விரும்புவார்களா? இது ஒரு பெரிய கேள்வி. இப்போ நான் கூறியுள்ள அசாதாரணமான சில கூற்றுக்களை பார்ப்போம். இதோ ஒன்று. நோவாவின் வெள்ளத்திற்கு பிறகு முதல் ஐநூறு ஆண்டுகளில் நோவாவின் மகன் ஷேம் இந்தியாவை ஆண்டார். ஐநூறு ஆண்டுகளா? ஆமாம், அந்த காலத்தில் மக்கள் நீண்ட காலம் வாழ்ந்தார்கள். சொல்லப்போனால் சேம் என்பவர்தான் இந்தியாவின் ஸ்தாபகரான பரத மகாராஜாவும் கூட. அதை எப்படி நான் சொல்ல முடியும்? சரி, இதை புரிந்து கொள்ள நோவாவான ரிஷபதேவனை பற்றியும் பைபிளில் காம் என்று அழைக்கப்பட்ட பாகுபலி பற்றியும் இந்திய மண்ணில் இந்த பாகுபலி என்று அழைக்கப்படும் காமனுக்கும் பரத மகாராஜாவாகிய சேமுக்கும் இடையே என்ன நடந்தது என்பதை பற்றியும் ஒருவர் படிக்க வேண்டும். இப்போ பைபிள் எகிப்தை காமின் தேசம் என்று அழைக்கிறது. ஆனால் காம் இந்தியாவில் என்ன செய்து கொண்டிருந்தார்? உண்மையில் நடந்தது என்னவென்றால், லிபியா நாட்டை ஹேமந்த் என்ற மன்னர் ஆட்சி செய்து வந்தார்.
அந்நாட்களில் இத்தாலியின் இளைஞர்களை கெடுத்த காம் என்ற காமதேவனை அங்கிருந்து வெளியேற்ற நோவா முயன்ற போது ஹேமந்த் அவருக்கு உதவி செய்ததால் காம் அவர் மீது கோபம் கொண்டு அவரை கொன்று போட்டார். பின்பு ஹேமந்தின் மகன் டயோனிசஸ் காமை கொன்று தனது தந்தையின் மரணத்திற்கு பழி தீர்க்க விரும்பினார். இதை கேட்ட காம் எகிப்திலிருந்து தப்பி இந்தியா வந்தடைந்தார். அவர் இந்தியாவில் இருந்தபோது சேமின் ராஜ்யத்தை கைப்பற்ற முயன்றார். இதற்கிடையில் டயோனிசஸ் என்ற ஹேமந்த் குமார் காமை பின்தொடர்ந்து இந்தியா வந்தார். இதை குறித்து கேள்விப்பட்ட காம் பண்டே பாக்டீரியா நாட்டின் மலைப்பகுதிக்கு தப்பிச் சென்றார். அங்கு அவர் பாரசீக மதத்தின் தீர்க்கதரிசியான ஜரதுஷ்டிரா ஆனார். வரலாற்றாசிரியர் பெரோசஸ் எனது இந்த கருத்தையே நிரூபித்துள்ளார். மற்றொரு அதிர்ச்சியூட்டும் விஷயம் என்னவென்றால், பரத மகாராஜா ஒரு இந்து அல்ல. அவர் தனது தந்தை நோவாவின் கடவுளான யெகோவாவை நாராயணர் என்ற வடிவில் வழிபட்டு வந்தார். அப்படியானால் இந்த நாராயணரும் விஷ்ணு அல்ல. சொல்லப்போனால் பைபிளின் குஷான தசரதரின் தலைமையில் ஆப்பிரிக்க குஷின் இனத்தவர் கிமு ஈராயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு வாக்கில் இந்தியாவின் பகுதிகளை ஆக்கிரமித்த போதுதான் இந்து மதம் தொடங்கியது. அவரது மகன்தான் ராமர். பைபிளும் இதை உறுதிப்படுத்துகிறது. மேலும் ராமாயணத்தில் குறிப்பிட்டுள்ளபடி அவரது பேரனின் பெயரும் குஷ் என்பது நமக்கு தெரியும். சரி, இந்த ஒற்றுமைகள் அனைத்தையும் பற்றி பேசி எல்லா மதங்களும் ஒன்றே என்று முடிவு செய்யவா நான் இதையெல்லாம் கூறுகிறேன்? இல்லவே இல்லை நண்பர்களே. மனுவின் வெள்ளத்திற்கு முன்பு ஒரு ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஆறு ஆண்டு கால வரலாறு மறைந்து கிடக்கிறது. அந்த பாதையிலே நாம் பின்னோக்கி பயணித்தால் அது நம்மை மனித இனத்தின் மூதாதையர்களான ஆதாம் மற்றும் ஏவாளிடமும் அவர்களை படைத்த உண்மையான கடவுள் யெகோவாவிடமும் அழைத்து செல்லும். நாம் அவரை மட்டுமே வழிபட வேண்டும் நண்பர்களே. அவர் இன்றைய முப்பத்தி மூன்று கோடி தெய்வங்களையும் நிராகரிக்கிறார். மேலும் அவர், நான் யெகோவா, இதுவே எனது பெயர், எனது மகிமையை வேறொருவனுக்கும் எனக்குரிய துதியை விக்கிரகங்களுக்கும் கொடுக்க மாட்டேன் என்று ஆணித்தரமாக உரைக்கிறார். உண்மையில் கிறிஸ்தவர்கள் ஆதாமையும் ஏவாளையும் படைத்த இந்த கடவுளைத்தான் பரமபிதா என்ற முறையில் வணங்குகிறார்கள். அப்படியானால் இயேசு யார்? இயேசு அவருடைய ஒரே குமாரன். மனித குலத்தின் பாவங்களுக்கு பரிகாரம் செய்வதற்காக அவர் இயேசுவை சிலுவையில் பலியாக கொடுத்தார். இதனால் நாம் இறக்கும்போது நீங்களும் நானும் இறைவனுடன் பரலோகத்தில் வாழ முடியும்.
மனித பாவங்களுக்காக பலியிடப்படும் பிரஜாபதி, நரநாராயணர் மற்றும் நிஷ்கலங்க புருஷன் போன்ற பல பெயர்கள் இயேசுவுக்கு வேதங்களில் கொடுக்கப்பட்டிருந்தன. மேலும் வேதங்கள் மற்றும் பைபிளின் படி மனித குலம் படைக்கப்படுவதற்கு முன்பே இந்த பலி ஸ்வர்க்கத்தில் ஏற்கனவே செய்யப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. நாம் சிலுவையில் கண்டது அதன் ஒரு முப்பரிமாண வெளிப்பாடாகும். இப்போ ஒரு முழுமையான அறிவிற்காக மனிதர்கள் படைக்கப்படுவதற்கு முன்பு நடந்த சில விஷயங்களை நான் குறிப்பிட விரும்புகிறேன். நீண்ட காலத்திற்கு முன்பு கடவுளும் அவருடைய தூதர்களும் பரலோகத்தில் இருந்தனர். அவருடைய தேவதூதர்களில் லூசிபர் என்ற ஒருவர் கடவுளே அவரை படைத்திருந்த போதிலும் அவர் கடவுளை விட அழகாக காணப்பட்டார். இந்த லூசிபர் தன்னுடைய சக தேவதூதர்களில் மூன்றில் ஒரு பங்கினரை தன்வசம் சேர்த்து கொண்டு தான் கடவுளை விட சிறந்த தலைவராக இருப்பேன் என்று கூறி கடவுளுக்கு எதிராக கலகம் செய்தார். இதனால் பரலோகத்தில் ஒரு போர் மூண்டது. லூசிபர் தோற்கடிக்கப்பட்டார். பிரதான தூதர் மைக்கேல் லூசிபரையும் அவரது கூட்டாளிகளையும் நமது கிரகத்தில் நீரில் வீழ்த்தி போட்டார். அன்றும் சரி இன்றும் சரி அவர்கள் சமுத்திரங்களிலேயே வாழ்ந்து வருகின்றனர். லூசிபர் தான் சாத்தான். அவனுடைய சகாக்கள் இன்றைய பேய்கள். ஸ்வர்க்கத்தில் வாழ்ந்திருந்த காரணத்தினால் இந்த ஜந்துக்கள் மிகவும் புத்திசாலிகள் மற்றும் மனிதர்களால் நினைத்தும் கூட பார்க்க இயலாத மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் அறிந்தவர்கள். இதனால்தான் கடலுக்கு உள்ளும் வெளியிலுமாக பறக்கும் தட்டுக்களை குறித்து நாம் கேள்விப்படுகிறோம். இவைதான் இந்திய இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள விமானங்கள். இப்போ இந்த ஜந்துக்களின் இறுதி முடிவு நரகம்தான். இருப்பினும் கடவுள் லூசிபருக்கு ஒரு வேலையையும் அதை முடித்து வைக்க ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தையும் கொடுத்துள்ளார். இந்த காலகட்டத்திற்குள் லூசிபர் இறைவனின் சொர்க்கத்திற்கு சமமான ஒரு நிலையான ராஜ்யத்தை இந்த உலகில் ஸ்தாபித்து இறைவனுக்கும் அவரது தூதர்களுக்கும் தான் அன்று சொர்க்கத்தில் கூறிக்கொண்ட திறமையான தலைவன் என்பதை நிரூபித்து காட்ட வேண்டும். இப்போ ஒரு சாம்ராஜ்யத்திற்கு குடிமக்கள் தேவை. அதனால்தான் மனிதர்களாகிய நாம் படைக்கப்பட்டோம். இன்று கடவுளும் சாத்தானும் நமது தனிப்பட்ட ஆத்துமாக்களுக்காக நாள்தோறும் போராடுகிறார்கள். இந்த போராட்டத்தில் நான் சொல்ல தேவையில்லை, நாம் நமது நித்திய காலத்தை பற்றி அக்கறை கொண்டால் நாம் கடவுளை தேர்ந்தெடுத்து இந்த நீர்வாழ் அரக்கர்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டும்.
இருப்பினும் நமது நாட்டில் நிகழ்ந்த ஒரு கசப்பான உண்மை என்னவென்றால், இந்து மதம் ஆரம்பத்திலிருந்தே சாத்தானின் இந்த நீர் சாம்ராஜ்யத்தின் பிடியில் உள்ளது. பண்டைய இந்தியாவின் வரலாறு என்று கூறப்படும் மகாபாரதத்தை பாருங்கள். லூசிபரின் பாதாள லோகத்திலிருந்து வந்த நீர்க்கன்னியான கங்காதேவியை மன்னன் சாந்தனு மணந்தார். சாந்தனுவுக்கு பிறந்த ஏழு மகன்களையும் கங்காதேவி நீரில் மூழ்கடித்தாள். பின்னர் அவள் தனது எட்டாவது மகன் பீஷ்மருடன் பதினாறு ஆண்டுகள் நீருக்கு அடியில் வாழ்ந்தாள். அங்கு பீஷ்மருக்கு லூசிபரின் விதிகளின் கீழ் பயிற்சி அளிக்கப்பட்டது. இது எப்படி சாத்தியம் என்று யாராவது கேட்கலாம். தயவு செய்து என்னுடைய கடலுக்கு அடியில் மனித நகரம் என்ற காணொளியை பாருங்கள். அங்கே பன்னிரண்டு ஆண்டுகள் வாகலஸ் காங்கோ என்ற மனிதர் சாத்தானுடைய சாம்ராஜ்யத்திற்காக பயிற்சி அளிக்கப்பட்டார். இப்போ நாம் நமது கதைக்கு திரும்ப வருவோம். லூசிபரின் பாதாள லோகத்திலிருந்து திரும்பிய பிறகு பீஷ்மர் ஊக்குவித்தது லூசிபரின் ராஜ்யம் அல்லவா? மேலும் அப்சராக்கள் என்று அழைக்கப்படும் அனைத்து நீர்க்கன்னியரும் மேலும் நீரிலிருந்து வெளிவந்த முனிவர்களும் லூசிபர் என்ற சாத்தானின் விருப்பப்படி ஆட்சி செய்ய பண்டைய மன்னர்களை வழி நடத்தினார்கள் அல்லவா? சரி, நான் இதை பற்றி பேசும் இதே வேளையில் யோகா பற்றியும் சில விஷயங்களை கூற விரும்புகிறேன். லூசிபரின் பாதாள லோகத்திலிருந்து பதஞ்சலி என்ற அரக்கனால் யோகா மனித இனத்திற்கு வழங்கப்பட்டது. இந்த பதாஞ்சலி மனித தலையும் பாம்பின் உடலும் கொண்டவர். யோகாவிற்கு உடல் நல நன்மைகள் பல இருப்பதாகவும் அதற்காக அதை செய்வதாகவும் மக்கள் கூறுகிறார்கள். எனக்கு புரிகிறது. ஆனால் இலவச உணவு என்று இந்த உலகில் எதுவுமே இல்லை நண்பர்களே. அதுவும் நிச்சயமாக லூசிபரின் பாதாள லோகத்திலிருந்து அல்ல. இந்த நீர்வாழ் ஆவிகள் உங்களை கட்டுப்படுத்த விடாதீர்கள். முன்பு யோகாசன ஆசிரியர்களாக இருந்து இன்று யோகாவை கைவிட்டுவிட்ட சிலரின் சாட்சியங்களை பாருங்கள். அப்போது உங்களுக்கு புரிய வரும். கடவுளின் பக்கம் நில்லுங்கள். தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று பைபிள் அறிவிக்கிறது. இன்றே இயேசுவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். பின்னர் அவர் தம்முடைய மகிமையில் இவ்வுலகத்திற்கு திரும்பி வரும்போது நீங்களும் அவருடன் உலகை ஆளுவீர்கள். எனது இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி நண்பர்களே. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.